உலகமே பார்த்திடாத மிரட்டலாட்டம். சற்று முன் இந்திய அணி படைத்த புதிய வரலாறு. பயங்கர அதிர்ச்சியில் உறைந்த இங்கிலாந்து அணி. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே தற்போது முக்கியமான ஒருநாள் தொடர் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த இரு அணிகளுக்கும் இடையே நடந்து முடிந்த டெஸ்ட் தொடர் என்பது மிகவும் உச்சகட்ட பரபரப்பில் நடந்து முடிந்தது. இந்த டெஸ்ட் தொடரில் அதிரடியாக விளையாடி இங்கிலாந்து அணி மிரட்டலான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாலும் அதற்கு இணையாக இந்திய அணியும் சிறப்பாக விளையாடி இங்கிலாந்து அணிக்கு பதிலடி கொடுத்து ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடரை சமனில் முடித்தது. இந்த நிலையில்தான் இப்போது ஒருநாள் தொடரில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற மூன்று ஒருநாள் போட்டிகளிலும் இந்திய அணி சிறப்பாக விளையாடி இங்கிலாந்து அணியின் மீது மொத்தமாக ஆதிக்கம் செலுத்தியது. அவங்க ஏற்கனவே நடைபெற்ற இந்த தொடரின் மூன்று போட்டிகளில் முதல் போட்டியில் இந்திய அணியின் வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது பதினான்கு வயது சிறுவனான Suryavanshi. அதற்கு பிறகு இரண்டாவது போட்டியில் கடைசி இரண்டு ஓவர்களில் முகமது சிராஜும் பும்ராவும் சிறப்பாக பந்து வீசி இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய பங்காக உதவியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து மூன்றாவது போட்டியிலும் மீண்டும் கடைசி ஓவரில் Suryavanshi அதிரடியில் மிரட்டி எடுத்து அந்த போட்டியிலும் இந்திய அணியின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தார். ஆக மொத்தம் நடந்து முடிந்த மூன்று போட்டிகளிலும் இங்கிலாந்து அணியை மொத்தமாக சம்பவம் செய்திருந்தது இந்திய அணி. அதிலும் இந்த தொடரை பொறுத்தவரையில் இந்த இரு அணிகளிலும் சீனியர் வீரர்களும் ஜூனியர் வீரர்களும் சேர்ந்துதான் விளையாடுகின்றனர். இந்திய அணியை பொறுத்தவரையில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா போன்ற சீனியர் வீரர்கள் இருந்தாலும் அதே சமயம் பதினான்கு வயது சிறுவனான வைபவ் Suryavanshi மற்றும் ஆயுஷ் மாத்ரே, சாய் சுதர்சன் போன்ற இளம் வீரர்களும் இருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் நடந்து வரும் இந்த ஒருநாள் தொடரை பொறுத்தவரையில் என்னதான் இந்திய அணியில் சீனியர் வீரர்கள் இருந்தாலும் அதிகமாக இளம் வீரர்களுக்குத்தான் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் ரோஹித் சர்மா, விராட் கோலி இந்த இருவரும் ஒருநாள் தொடரிலிருந்து விரைவாக ஓய்வை அறிவிக்க உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்திய அணிக்கு அடுத்ததாக ஆசிய கோப்பை தொடர் இருக்கிறது. இந்த தொடருக்கு பிறகு ஆஸ்திரேலியா தொடரில் இந்திய அணி விளையாட இருக்கிறது. அப்படி இந்த ஆஸ்திரேலியா தொடரில் இந்திய அணி விளையாடி முடித்த பிறகு அப்போது விராட் கோலி, ரோஹித் சர்மா இந்த இருவரும் ஒருநாள் தொடரிலிருந்தும் ஓய்வை அறிவிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. ஆகவே சீனியர் வீரர்களின் பங்களிப்பு, குறிப்பாக ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்களின் பங்களிப்பு இனிமேல் இந்திய அணிக்கு தேவைப்படாது.
இவர்களின் அனுபவம் மட்டுமே இந்திய அணிக்கு தேவைப்படும். ஆக அந்த ஒரு காரணத்தால் இவர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்பு இவர்களோடு சேர்ந்து இந்திய அணியில் இளம் வீரர்கள் பலரையும் விளையாட வைத்து சீனியர் வீரர்களின் அனுபவத்தையும் அறிவுரைகளையும் இளம் வீரர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் குறிப்பாக இந்த ஒருநாள் தொடர் நடைபெற்று வருகிறது. இதை இளம் வீரர்களும் இப்போது வரை சரியாகவே பயன்படுத்தி வருகின்றனர். ஏனென்றால் நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரில் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற வீரர்களின் உதவி இல்லாமலேயே இந்திய அணி கடந்த மூன்று போட்டிகளில் இங்கிலாந்து அணியை தோற்கடித்துள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது நடைபெற்ற நான்காவது ஒருநாள் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி கடந்த போட்டிகளைப் போலவே இந்த போட்டியிலும் அதிரடியாகத்தான் விளையாடியது. ஏனென்றால் இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் என்னதான் தொடர்ச்சியாக தோல்விகளை தழுவினாலும் இவர்கள் எப்போதுமே அதிரடியை மட்டும்தான் கையில் எடுக்கின்றனர். இரண்டு போட்டிகளில் மூன்று போட்டிகளில் தோற்றுவிட்டோமே, கொஞ்சம் நிதானமாக விளையாடுவோம் என்று இங்கிலாந்து அணி முயற்சி செய்யவே கிடையாது. தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசைய முறுக்கு என்பதைப் போல இங்கிலாந்து அணி எப்போதுமே அதிரடியாகத்தான் விளையாடி வருகிறது. ஆகவே அதே போலத்தான் இந்த நான்காவது ஒருநாள் போட்டியிலும் அதிரடியாகத்தான் விளையாடியது இங்கிலாந்து அணி. இதனால் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு ஐம்பது ஓவர்கள் முடிவில் இங்கிலாந்து அணி முன்னூற்றி எண்பத்தி எட்டு ரன்கள் வரை எடுத்திருந்தது. இதில் அதிகபட்சமாக பென் டக்கட் என்ற வீரர் நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் வரை எடுத்திருந்தார். மற்றபடி ஜேமி ஸ்மித், ஜாஸ் பட்லர் இவர்களும் அரை சதத்தை கடந்து எண்பத்தி இரண்டு ரன்கள், எண்பத்தி ஒன்பது ரன்கள் என எடுத்திருந்தனர். இதனால் இங்கிலாந்து அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் முன்னூற்றி எண்பத்தி எட்டு ரன்கள் எடுத்துவிட பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ரோஹித் சர்மா, சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி என இந்த அனைவருமே அரை சதத்தை எடுக்கவில்லை என்றாலும் ஓரளவுக்கு சூப்பராகவே விளையாடியிருந்தனர். அதாவது இதில் ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் குறைந்த பந்துகளில் அதிக ரன்களை விளாசியிருந்தனர். கிட்டத்தட்ட பதினைந்து முதல் இருபது பந்துகளுக்கு உள்ளாகவே எதிர்கொண்டு முப்பத்தி ஐந்து ரன்கள், முப்பத்தி எட்டு ரன்கள், நாற்பது ரன்கள், நாற்பத்தைந்து ரன்கள், நாற்பத்தி எட்டு ரன்கள் என அதிவேகமாக ரன்களை குவித்திருந்தனர். இதனால் என்னதான் இவர்கள் அனைவரும் கம்மியான ரன்களை எடுத்திருந்தாலும் கூட, அதாவது அரை சதத்திற்கு குறைவாக எடுத்திருந்தாலும் கூட, குறைந்த பந்துகளில் அதிக ரன்கள் எடுத்ததால் இந்திய அணி இந்த போட்டியில் ஓரளவுக்கு நல்ல நிலையில்தான் இருந்தது. அதன் பிறகு கடைசி நேரத்தில் களமிறங்கிய ஹார்திக் பாண்டியாவும் பதினான்கு வயது சிறுவனான Suryavanshi யும் சேர்ந்து சூப்பராக விளையாட இதனால் இந்த போட்டி கடைசி வரை சென்றது. ஆனாலும் கூட கடைசி சமயத்தில் Suryavanshi ஒரு சில பந்துகளை வீணடித்ததால் இந்த போட்டியில் கடைசி ஒரு ஓவரில் ஆறு பந்துகளில் இருபத்தி நான்கு ரன்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இந்திய அணிக்கு உருவானது.
அப்படி இருக்கும்போது கடைசி ஓவரை எதிர்கொண்டது Suryavanshi தாங்க. ஆனாலும் கூட அதற்கு முன்பு சில பந்துகளை வீணடித்தாலும் கடைசி ஓவரில் சூப்பராக பேட்டிங் செய்த Suryavanshi மூன்று சிக்சர்கள் இரண்டு பவுண்டரிகள் என விளாசி கடைசி ஓவரில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அதாவது இந்த விஷயத்தை கேட்பதற்கு எளிதாக இருந்தாலும் கடைசி ஒரு ஓவரில் இருபத்தி நான்கு ரன்களை எடுப்பது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாதுங்க. ஆனால் இந்த போட்டியில் அதை சாதாரணமாக செய்து காட்டியிருந்தார் Suryavanshi. அதுவும் சொல்லி வைத்தது போல இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் கடந்த மூன்று போட்டிகளிலும் இந்திய அணியின் வெற்றிக்கு மிக முக்கியமாக உதவியதே இவர்தான். அது மட்டுமில்லாமல் இங்கிலாந்து போன்ற ஜாம்பவான் அணிக்கு எதிராக கடைசி ஓவரில் அதிக ரன்கள் தேவைப்படும் போதும் எந்தவித பதட்டமும் படாமல், அதுவும் இந்த சிறு வயதில் இந்தளவுக்கு சிறப்பாக விளையாடி இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கிறார் என்றால் இது சாதாரண விஷயம் ஒன்றும் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட இவரின் அணுகுமுறையை பார்த்தால் கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை எத்தனையோ பேட்ஸ்மேன்கள் படைத்த வரலாற்றை ஒட்டுமொத்தமாக இவர் காலி செய்து விடுவார் என்றுதான் தெரிகிறது. குறிப்பாக தொண்ணூற்றி ஒன்பது பேட்டிங் ஆவரேஜ் வைத்திருக்கும் டான் பிராட்மேனின் சாதனையை கூட இவர் முறியடிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதற்கு காரணம் இவருக்கு இப்போது வெறும் பதினான்கு வயது தான் ஆகிறது. இன்னும் கிரிக்கெட்டில் சாதிக்க இவருக்கு நிறைய வயது மீதம் இருக்கிறது. ஆகவே இந்த வயதை காரணமாக வைத்து பார்த்தால் கண்டிப்பாக இவருக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் இப்போது இந்த சிறு வயதிலேயே இந்தளவுக்கு சூப்பராக விளையாடும் இவர் வயது ஆக ஆக இவருக்கு அனுபவம் என்பது அதிகரித்துவிடும். அப்போது கண்டிப்பாக இவர் கிரிக்கெட் உலகில் மிகப்பெரிய அளவுக்கு சாதிப்பதற்கு வாய்ப்புகள் உருவாகிவிடும். அது மட்டுமில்லாமல் இவரின் அணுகுமுறையை பார்க்கும்போது தல தோனியை ஞாபகப்படுத்துவது போலவே இருக்கிறது. ஏனென்றால் தல தோனிதான் கடைசி சமயத்தில் கடைசி ஓவர் வரை போட்டியை கொண்டு சென்று கடைசி ஓவரில் மொத்த பிரஷரையும் கையாண்டு இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுப்பார். ஆகவே அதே பாணியைத்தான் இப்போது இந்த பதினான்கு வயது சிறுவனான Suryavanshi யும் கையாண்டு வருகிறார். இவரும் இந்த இங்கிலாந்து தொடரை பொறுத்தவரையில் போட்டியை கடைசி வரை கொண்டு சென்று கடைசி ஓவரில் ரன்கள் அதிகமாக இருந்தாலும் கூட அப்போது எவ்வளவு ரன்கள் இருந்தாலும் அடித்து கொள்ளலாம் என்ற அந்த ஒரு மனதைரியத்தில் கடைசி ஓவர் வரை போட்டியை கொண்டு சென்று நினைத்தது போல கடைசி ஓவரில் தேவையான ரன்களை அடித்து இந்திய அணிக்கு வெற்றியையும் பெற்றுக் கொடுத்து விடுகிறார். ஆகவே அதிரடியை பொறுத்தவரையில் வீரேந்தர் சேவாக் போலவும், நிதானத்தை பொறுத்தவரையில் சச்சின் டெண்டுல்கர் போலவும், கடைசி ஓவர் வரை போட்டியை கொண்டு சென்று கடைசி ஓவரில் அதிகமான ரன்கள் இருந்தாலும் அதை எடுத்துவிடக்கூடிய மகேந்திர சிங் தோனி போலவும், தொடர்ச்சியாக ஒவ்வொரு போட்டியிலும் ரன்களை குவிப்பதில் டான் பிராட்மேன் போலவும், இப்படியாக கிரிக்கெட் வரலாற்றில் இதற்கு முன்பு இருந்த சரித்திர பேட்ஸ்மேன்களின் குணாதிசயங்கள் அனைத்தும் வெறும் பதினான்கு வயதிலேயே இவரிடம் பார்க்க முடிகிறது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், வைபவ் Suryavanshi யின் இத்தகைய சிறப்பான பேட்டிங்கை பற்றியும் அதே போல் இந்திய அணியின் இந்த ஒரு வெற்றியை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.